Hello everyone, welcome Level2clever. நான் உங்கள் பிரகாஷ். இன்றைக்கி நம்ம சேனலில் லேட்டஸ்ட்டாக வெளியாக இருக்க மற்றும் நடைமுறைக்கு வரக்கூடிய புதிய அறிவிப்புகளை பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்கணும். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டும் தான் நான் போடுற ஒவ்வொரு பயனுள்ள வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். ஸோ வாங்க இன்றைக்கி வீடியோக்குள்ளே போகலாம். இந்திய கூட்டணி ஆட்சிக்கு வந்தால் பெட்ரோல் மற்றும் டீசல் விலை குறைக்கப்படும் என முதலமைச்சர் mk stalin அவர்கள் நம்பிக்கை தெரிவித்துள்ளார். இன்று மாலை 6 மணியுடன் பிரச்சாரம் ஓய்வுக்கு வருகிறது. மீறினால் 2 ஆண்டுகளுக்கு சிறை மற்றும் கட்டுப்பாடுகளை வெளியிட்டது தேர்தல் ஆணையம். மக்களவைத் தேர்தலை முன்னிட்டு கட்டுப்பாடுகளை வெளியிட்டது தேர்தல் ஆணையம். தேர்தல் தொடர்பான யாதொரு பொதுக்கூட்டத்தையோ ஊர்வலத்தையோ யாரும் ஒருங்கிணைக்கவோ நடத்தவோ அல்லது அவற்றில் பங்கேற்கவோ கூடாது என தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் யாதொரு தேர்தல் விவகாரத்தையும் திரைப்படம், தொலைக்காட்சி, FM, radio, WhatsApp, முகநூல், ட்விட்டர் போன்ற அல்லது இதுபோன்ற சாதனம் வாயிலாக பொதுமக்களின் பார்வைக்கு வைக்கக்கூடாது என்றும், குறுஞ்செய்தி மற்றும் இணையம் உட்பட அனைத்து மின்னணு வடிவிலான தகவல் தொடர்புடையதும் இது உள்ளடங்கும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. தொகுதி வெளியிலிருந்து அழைத்து வரப்பட்ட அனைத்து அரசியல் கட்சி நிர்வாகிகள், கட்சி பணியாளர்கள் முதலியோர் மற்றும் அத்தொகுதியில் வாக்காளர்கள் அல்லாதோர் இன்று மாலை 6 மணிக்கு மேல் அந்த தொகுதியை விட்டு வெளியேற வேண்டும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. லோக்சபா தேர்தலை முன்னிட்டு சென்னை கன்னியாகுமரி இடையே சிறப்பு ரயில் அறிவிக்கப்பட்டுள்ளது. இந்த ரயில் சென்னை எழும்பூரில் இருந்து வியாழன் மற்றும் சனிக்கிழமை புறப்படும் என்று குறிப்பிடப்பட்டுள்ளது. ஐக்கிய அரபு அமீரகத்தில் மிக கடுமையான மழை பெய்து வருகிறது. வெள்ளப்பெருக்கு காரணமாக துபாயில் பெரும்பாலான நெடுஞ்சாலையில் வாகனம் நிறுத்தப்பட்டுள்ளது குறிப்பிடத்தக்கது. நாடு முழுவதும் இதுவரை 4650 கோடி ரூபாய் பறிமுதல் செய்யப்பட்டுள்ளதாகவும், தமிழகத்தில் மட்டும் 460 கோடி ரூபாய் மதிப்புள்ள பணம், நகை, மதுபானங்கள் உள்ளிட்டவை தற்போது வரை பறிமுதல் செய்யப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த வருடம் பறிமுதல் செய்யப்பட்டுள்ள தொகையை இந்திய தேர்தல் வரலாற்றில் அதிகபட்சமாக இருந்து வருகிறது குறிப்பிடத்தக்கது என தேர்தல் ஆணையம் தெரிவித்துள்ளது. ஸ்ரீராமனின் ஜெயந்தி தினமான இன்று ஸ்ரீராம நவமியை முன்னிட்டு திருப்பதி ஏழுமலையான் கோவிலில் இன்று சிறப்பு பூஜைகள் நடைபெற உள்ளதாக திருப்பதி தேவஸ்தானம் தெரிவித்துள்ளது. முன்னாள் அமைச்சர் செந்தில் பாலாஜி அவர்களை விடுவிக்க கோரிய வழக்கின் மீதான விசாரணையின் தீர்ப்பு இன்று வழங்கப்பட உள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது. தேர்தலுக்கு முந்தைய 3 நாட்கள், அதாவது இன்றிலிருந்து அடுத்த 3 நாட்கள் ஜிபே, போன்பே பண பரிவர்த்தனைகளை கண்காணியுங்கள் என்று மாவட்ட தேர்தல் அலுவலர்களுக்கு தேர்தல் ஆணையம் உத்தரவு பிறப்பித்துள்ளது. மக்களவைத் தேர்தல் அன்று சினிமா காட்சிகள் ரத்து செய்யப்படுவதாகவும் மாலை மற்றும் இரவு நேர காட்சிகள் வழக்கம்போல் தொடரும் என்றும் திரைப்பட உரிமையாளர் சங்கம் தெரிவித்துள்ளது. மீனவர்களின் கோரிக்கையை ஏற்று ஒரு நாள் மட்டும் திறக்கப்பட்ட பாம்பன் தூக்குப்பாலம் வழியாக மீன்பிடி படகுகள் அணிவகுத்து சென்றது குறிப்பிடத்தக்கது. தென் தமிழகத்தில் இன்றும் மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதியில் நாளையும் மழை பெய்யும் என்று சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. வெளியானது UPSC தேர்வு முடிவு. 2023ஆம் ஆண்டிற்கான சிவில் சர்வீஸ் தேர்வு முடிவுகளை மத்திய அரசு பணியாளர் தேர்வாணையம் நேற்று வெளியிட்டுள்ளது குறிப்பிடத்தக்கது. நடப்பு சீசனுக்கான சர்க்கரை ஏற்றுமதிக்கு தடை விதித்ததோடு காலவரையின்றி அந்த தடையை நீடித்தும் மத்திய அரசு உத்தரவு பிறப்பித்துள்ளது. இதன் மூலம் இனி சர்க்கரையின் விலை உள்நாட்டில் குறைவதற்கான வாய்ப்புகள் ஏற்படுத்தியுள்ளது. தென்சென்னை பாஜக வேட்பாளர் தமிழிசை சவுந்தரராஜன் அக்கா 1825 என்ற பெயரில் தனது தேர்தல் அறிக்கையை வெளியிட்டுள்ளார். சென்னையிலிருந்து திருச்சி வழியாக கோவைக்கு நாளை முதல் சிறப்பு ரயில்கள் இயக்கப்படும் என்றும், கோவையிலிருந்து ஏப்ரல் 19 மற்றும் 21 ஆகிய தேதிகளில் சென்னை எழும்பூருக்கு சிறப்பு ரயில்கள் இயக்கப்படும் என்றும் தெற்கு ரயில்வே தெரிவித்துள்ளது.
தேர்தல் பணியாளர்கள், காவல்துறையினருக்கு தேர்தலின் போது படித்தொகை வழங்குவதற்காக ரூ. 82 கோடி ஒதுக்கி தேர்தல் துறை மற்றும் உள்துறை சார்பில் அரசாணையில் நேற்று வெளியிடப்பட்டுள்ளது. கொளத்தூர் தொகுதியில் முதலமைச்சர் திரு மு.க. ஸ்டாலின் அவர்கள் நேற்று திறந்த வாகனத்தில் பிரச்சாரம் மேற்கொண்டுள்ளார். நாட்டில் சுமார் 25 கோடி மக்களை வறுமையிலிருந்து மீட்டெடுத்துள்ளேன் என்று பிரதமர் நரேந்திர modi பெருமிதத்துடன் கூறியுள்ளார். சித்திரை திருநாளை முன்னிட்டு ஏப்ரல் 23ஆம் தேதி மதுரை மாவட்டத்திற்கு உள்ளூர் விடுமுறை அளித்து அம்மாவட்ட ஆட்சியர் உத்தரவுகளை பிறப்பித்துள்ளார். தமிழகத்தில் மக்களவைத் தேர்தல் வரும் ஏப்ரல் 19ஆம் தேதி நடைபெறவுள்ள நிலையில் தேர்தலில் மக்கள் வாக்களிக்க ஏதுவாக அன்றைய தினம் தமிழகத்திற்கு பொது விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளது. கேரளாவில் இருக்கும் குருவாயூர் கோவிலுக்கு கோயம்புத்தூரைச் சேர்ந்த தம்பதிகள் 20 சவரன் தங்க கிரீடத்தை காணிக்கையாக நேற்று வழங்கியுள்ளனர். IPL நேற்று நடந்த 31வது லீக் ஆட்டத்தில் கொல்கத்தா நைட் ரைடர்ஸ் அணியை ராஜஸ்தான் ராயல்ஸ் அணி 2 விக்கெட் வித்தியாசத்தில் வீழ்த்தி வெற்றி பெற்றுள்ளது குறிப்பிடத்தக்கது. IPL இன்று நடைபெறும் 32வது லீக் ஆட்டத்தில் குஜராத் டைட்டன்ஸ் அணி டெல்லி கேபிட்டல்ஸ் அணியை இன்று இரவு 7:30 மணிக்கு அகமதாபாத்தில் சந்திக்கிறது குறிப்பிடத்தக்கது. இன்றைய பெட்ரோல் மற்றும் டீசல் விலை நிலவரம். இன்று சென்னையில் 1 லிட்டர் பெட்ரோல் விலை ரூ. 100.75 காசுக்கும் 1 லிட்டர் டீசல் விலை 92 ரூபா 34 காசுக்கும் விற்பனையாகிறது குறிப்பிடத்தக்கது. தங்கம் மற்றும் வெள்ளி விலையின் நிலவரம். சென்னையில் இன்று 22 கேரட் ஒரு சவரன் ஆபரண தங்கம் ரூ. 640 அதிகரித்து ரூ. 54,960க்கு விற்பனை செய்யப்படுகிறது குறிப்பிடத்தக்கது. அதேபோல் வெள்ளி விலையை பொறுத்தவரை 1 கிராம் ரூ. 90.50 விற்பனையாகிறது குறிப்பிடத்தக்கது.